Welcome to my channel. இப்போ நம்ம ஐ ஊக்குக்கு பார் எப்படி கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த ஊசியில் நாலாவும் நம்ம வச்சுக்கலாம், ரெ ரெட்டையிலையும் நூலை வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு நூலை எடுத்து நம்ம அடியில் முடிச்சு போட்டு வச்சுருக்கோம். ரெண்டு நூலை வந்து சமமாக எடுத்து ஊசியில் கோர்த்து முடிச்சு போட்டு வச்சுருக்கோம். ரெண்டு நூல்லையும் நம்ம பார் கட்டலாம். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த பக்கம் வந்து ஊக்கு கட்டியாச்சு. இது வந்து ஊக்கு கட்டியாச்சு. சில ஜாக்கெட்டில் வந்து ஊக்கு இருக்கும், பார் போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இருந்ததுன்னா பார் எப்படி கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், இந்த அடியிலேருந்து குத்தி எடுக்கிறோம். இந்த நூலை வந்து ரெட்டையிலையும் வச்சுக்கலாம், நாலாவும் வச்சுக்கலாம். நான் ரெட்டையில் வச்சுருக்கேன். இப்படி எடுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் கேப்பு விட்டு, இங்கே பாருங்கள், கொஞ்சம் கேப்பு விட்டு இந்த மாதிரி குத்தி குத்தி ஒரு அஞ்சாறு தடவை குத்தி குத்தி இழுக்கணும். இங்கே பாருங்கள், இப்படியே ஒன்று ரெண்டு, பாருங்க மூணு. நம்ம நாலாக வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா திக்காக சீக்கிரமே வந்து ஒரு நாலு தடவை குத்தி எடுத்தோம்னா போயிடும், திக்காக வந்துடும். இப்போ நம்ம ரெட்டையில் வச்சுருக்கிறதுனால ஒரு நாலு குத்திட்டோம் இல்லையா, அஞ்சு, இது அஞ்சாவது தடவை குத்துறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குத்தி இழுக்கணும். நல்லா கொஞ்சம் சிக்கு வந்ததுன்னா இழுத்து இழுத்து விட்டுக்கணும். அடுத்தது இது ஆறாவது தடவை, ஆறாவது நம்ம குத்தி எடுக்கிறோம். இப்படி எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த நூலை இந்த இப்படி எடுத்துருக்கோம் இல்லையா, இதை வந்து இப்படி கொண்டு வந்துடணும். இப்படி இந்த விரலுக்கு இப்படி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு இதுக்குள்ளே விடணும். இழுத்தோம்ல, இதுக்குள்ளே விட்டு இந்த நூல் இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே விட்டு இப்படியே எடுத்துடணும். அவ்வளோதான். ஒரு முடிச்சு மாதிரி விழுவும் பாருங்கள், இப்படி இழுத்து.